அன்பர்களுக்கு வணக்கம். அறம்பாடி சித்தர் பாடல் எண் எழுபத்து ஒன்பது ஐ பார்ப்போம். இப்பாடலில் கல்கிநாதனின் அங்க அடையாளங்களில் சிலவற்றை சொல்கிறார் சித்தர். வெண்தாடி விழுந்து தொங்க விரைந்தோடி தொண்டு செய்யும் எம் நாடி துடிப்பாய் வந்த எழில் தொண்டைமான் இவனை இன்முகத்தோடு எதிரே தில்லையன் ஆலயத்துள் தித்திக்கும் செம்மொழி பேச தீரனை ஒரு நாள் கண்டேன் என்கிறார் சித்தர். வெண்தாடி தொங்கும் என் வயதான காலத்திலும் என் நாடி துடிப்பாக விளங்குகின்ற தொண்டை மண்டலத்து அழகுடைய கல்கிநாதனை ஒரு சிவபெருமான் ஆலயத்தில் எதிர் எதிரே தித்திக்கும் செந்தமிழ் பேசிய இன்முகம் கொண்டவனை ஒரு நாள் பார்த்தேன். நான் பார்த்த அந்த நேரம் கடும் இருட்டு அல்ல, லேசாக மாலை மயங்கி இரவு தொடங்கும் அந்த பொழுது. ஒரு சித்தனின் தலை போன்ற தோற்றத்தில் என் நாதனை கண்டேன். ஐயனின் தலையில் உச்சிப்பகுதியில் சொட்டையாக இருந்த சொற்ப இடத்தை நான் பார்த்ததை உலக மக்களே உங்களுக்குச் சொல்ல எந்த ஈசன் எல்லா அருளையும் எனக்கு தந்து ஐயன் கல்கிநாதனுக்கு பணி செய்ய நான் வேண்டிக் கொண்டதை அவன் தாழ் பணிந்து நிற்க இறைவன் எனக்கு ஆணையிட்டது உலகம் அறியாது அன்பே. இந்த பாடல்களை படிக்கும் நீ அறிந்து கொள் என்கிறார் சித்தர். கல்கிநாதனின் வலது கண் இமையில் கடுகை விட சிறிது பெரிய அளவில் கொஞ்சம் வெளிரிய நிறத்தில் மறு ஒன்று மாண்புடைய மன்னவன் இவன் கண்ணில் இருப்பதை நான் கண்டு இவன்தான் அவன் என்று உணர்ந்தேன், வியந்தேன். கழிச்சடையான என்னை கடை கண்ணால் கல்கிநாதன் கருணையாக பார்க்க நாங்கள் இருவரும் அப்பன் சிவனின் சிலையை ஆலயத்துக்குள் துதிக்க அந்த இனிய நாள் என் வாழ்வின் அருள் பொதிந்த நாளாய் அடியேன் நான் உணர்ந்தேன் என்கிறார் சித்தர். மன்னவர்கள் எல்லாம் பணிந்து வணங்கும் இந்த விண்ணுலக வேந்தனை வேதங்கள் நிறைய மறைத்தும் கூட தெய்வ ரகசியம் தன் காலத்தை தகுந்த நேரத்தில் வெளிக்கொண்டு வந்ததை நான் என் அகக்கண்ணில் கண்டு உங்களுக்கெல்லாம் நான் சொல்ல என்னால் எப்படி முடிந்தது என்பதை நினைத்து நினைத்து வியப்படைகிறேன். மனம் என்ற தாமரை மலரின் அழகின் அளவை ஐயன் மட்டுமே அறிய உலகத்தாருக்கு தெரியச் செய்யும் விதியை எனக்கு தரப்பட்ட இறைவாய்ப்பை நான் சரியாக செய்வேன். எனக்கு தரப்பட்ட வரத்தை வெய்யர்கள் அறிந்து என்னை வீழ்த்த நினைத்ததை என் ஞானத்தால் அறிந்து மீண்டும் மீண்டும் உலகறியச் சொல்வேன். காக்கையைப் போன்று பொய் வேடமிட்ட கோட்டானை என் அன்பே புன்னகையோடு நீ கேளாய் என்கிறார் சித்தர். ஐயனின் கையில் நடுப்பகுதியில் நான்கு விரல் நீளமும் இரண்டு விரல் அகலமும் கொண்ட தாமரை மலர் ஒன்று ஒயிலாக அமர்ந்திருப்பதை கண்டேன். தாமரை போன்ற வலது கரத்தின் நடுவில் சங்கம் என்ற சங்குப்பூவின் வடிவமாக சிகண்டி என்ற மயிலின் தலைப்பகுதி உள்ளங்கையில் இருப்பதை கண்டேன். தாமரையின் இதழ்கள் எல்லாம் அந்த மயிலின் தலையில் பூவாய் விரிந்து நிற்கும் புதுமையைக் கண்டு பூரிப்படைந்தேன் அரணே என்கிறார் சித்தர். ஐயனின் கரத்துள் அமைந்துள்ள தாமரை மலரின் நடுவில் திருமுருகனின் அறுமுகக் கோணம் ஒளி வீசுவதைக் கண்டேன். அரசர்கள் அணியும் மணிமுடி ஒன்று ஐயனின் இடது மலர் கரத்தில் அழகாய் பதிந்து எனக்கு அருள் தர கண்டேன். ஐயனின் மழலை பருவத்தில் வெள்ளை நிறத்தாலான வெள்ளை பூண்டு போன்ற மிட்டாய்களை ஆசை ஆசையாக அதிகம் தின்றதால் முன் பற்கள் சொத்தையாகி சிறு வயதிலேயே உதிர்ந்த வரலாறை எம்போன்ற ஞானியர்களுக்கு மட்டுமே தெரிந்து கொள்ளும் வரத்தை தந்த இறைவனின் கருணையை எந்த அளவு சொல்லி நான் போற்றுவேன். காலாகாலம் அவன் பணி செய்வதே என் கடமை என்கிறார் சித்தர்.
கல்கிநாதனின் சிங்கப்பற்கள் இரண்டு சீர்வரிசையுடன் இருப்பதை ஐயனின் அங்கு அடையாளமாக நான் கண்டேன். வளர்ந்த பின்பு பற்கள் எல்லாம் இடைவெளி கொஞ்சமும் இன்றி முத்துக்களை அடுக்கி வைத்தது போன்ற தோற்றத்தில் இருப்பதை நான் உலகுக்குச் சொல்கிறேன். முப்பத்தி இரண்டு பற்களை மொத்தமாக கொண்ட ஐயனின் வாய் தன்னில் கடைவாய் பல் ஒன்று வலது தாடையின் மேல் பகுதியில் வேரோடு தகர்ந்து இடைவெளி உள்ளதை நான் கண்டேன் என்கிறார் சித்தர். செழுமையான வளம் பெற்ற செம்மண் நிலத்தில் வேரில் கொத்து கொத்தாக காய்த்து தொங்கும் செம்பருத்தி பலாப்பழங்கள் விளையும் முல்லை காடுகள் புன்னகை பூக்க அந்த வனங்கள் தங்க கூடாரமாக காட்சியளிக்க அம்மையப்பனின் அகம் நிறைந்து நிற்கும் கல்கிநாதனை அன்பனாய்க் கண்டேன். அறத்துடன் வாழும் நீதி தவறா ஐயன் இப்பொழுது இருக்கும் நிலை வறுமை கோலம். அதை காணும் போது என் மனம் உருகி கண்களில் கண்ணீர் ஆறாய் பெருகி நிற்கிறேன். பூவை விட மெல்லிய பொன் போன்ற மனம் கொண்ட எம்மானின் ஏழ்மையை எடுத்துவிடு இறைவா. தாய்மைக்கு சரி பாதி மதிப்பளித்த சிவனே, உலகில் போரை தவிர்த்து இவ்வுலக மக்களை மீட்க இப்புவியை ஆண்டு கொண்டிருக்கும் வல்லரசுகளுக்கும் வல்லமை இழந்து நிற்கும் வாய்ப்புகள் வரப்போகிறது. இப்பிறவியில் பார்ப்பதற்கு ஏழையாக இருந்தாலும் வல்லரசுகளின் அடிப்படையை அறிந்து அவைகளை வெட்டி எறிந்து அதன் விழுதுகளை கிழித்தெறிந்து வீழ்த்தும் வானளாவிய வல்லாண்மை மிக்கவன் இவன் என்று வானோர் சொன்னதை அருள்வாக்காக இசைத்தேன். இதுவரை யாரும் வளர்த்திராத அறத்தை வளர்க்க வானவர்களால் இறக்கப்பட்ட வள்ளல் இவனின் தோற்றம் கண்டு இவ்வையகம் வணங்கி நிற்பதைக் கண்டு என் மனம் முழுவதும் குளிர்வதை உணர்ந்தேன். இது நடப்பது உறுதி. நான் சொல்லும் பாட்டெல்லாம் அப்பன் சிவனாரின் வாக்கு என உலக மக்களே செவி சாயுங்கள் என்கிறார் சித்தர். உலகம் முழுக்க அழுகுரலால் உள்ளம் வெடித்து கண்ணீர் வடிப்போர். எங்கு பார்த்தாலும் இப்போது இருக்கும் நிலை ஐயன் வரவு மிக அருகில் வந்துவிட்டது என்பதை சொல்லும் அடையாளம் என்பதை மும்மலமும் மாயையும் சூழ்ந்து நிற்கும் மூட மனங்களே இதை உறக்கச் சொல்ல ஒரு நொடி தருவாய் இறைவா. பெண்மைக்கு சரி பங்கிட்டு தன் உடலில் பாதியாகச் சேர்த்து பிறை முடியேற்று விந்தைகள் பல புரியும் என் தந்தை நீயே எல்லாம் அறிவாய். இவ்வுலகத்தின் ஊழ்வினை என்ற கரையை அகற்றி எங்கள் உலக மாந்தர்களின் கண்ணீரை துடைத்து வாழ்வில் கரை சேர்க்க வேண்டும். எங்களை காக்கும் சிவனே பரம்பொருளே என்று வேண்டுகிறார் அறம்பாடி சித்தர். இப்பாடலில் முக்கியமான ஒன்று, ஏதோ ஒரு சிவன் ஆலயத்தில் அறம்பாடி சித்தரும் கல்கிநாதனும் நேரடியாக சந்தித்து இருக்கிறார்கள் என்ற உண்மை இப்பாடல் வழியாக தெரிய வருகிறது. வணக்கம்.